தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெளிநாடு செல்லும் காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வெளிநாடு செல்லும் காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை முன்னாள் செயலாளர், மாநில மகளிர் பாசறை முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தற்பொழுது எந்த கட்சியிலும் கிடையாது. திமுக, தமிழக வெற்றிக் கழகம், அதிமுக ஆகியவை காளியம்மாளுக்கு வலை விரித்துள்ளன. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வலை விரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் எந்த கட்சியும் சேராமல் அவர் தனித்து செயல்பட்டு வருகிறார். இன்னும் ஒரு சில நாட்களில் தன்னுடைய முடிவை அறிவிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். ஆனால் காலதாமதம் செய்து வருகிறார். என்ன காரணம் என்று தெரியவில்லை. அது காளியம்மாளுக்கே வெளிச்சம். இந்த சூழ்நிலையில் காளியம்மாள் வெளிநாடு செல்ல உள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. அதாவது மலேசியா, சிங்கப்பூர், துபாய் உள்ளிட்ட அரபு நாடுகள் மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு காளியம்மாள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் தேசிய கருத்தரங்கங்கள், தமிழ் தேசிய பொதுக்கூட்டங்கள், தமிழ் தேசிய ஆர்வலர்கள் நடத்துகிற கூட்டங்களில் காளியம்மாள் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காளியம்மாளுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். காளியம்மாள் ஆக வெளிநாடுகளில் நடைபெறுகிற தமிழ் தேசிய கூட்டங்களில் கலந்து கொள்ள வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். விரைவில் அவர் வெளிநாடு செல்ல உள்ளதாக காளியம்மாள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் வெளிநாடு சென்றுவிட்டு வந்த பின்பு அவர் எந்த கட்சியில் இணைவது என்பது பற்றி அறிவிப்பு வெளியிட உள்ளார். அதுவரைக்கும் அவர் எந்த கட்சியில் இணைய போகிறேன் என்பதை அறிவிக்க மாட்டார். வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு அவர் எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்று அறிவிப்பு வெளியிட உள்ளார். அதற்கு பின்புதான் அவர் எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்பது நமக்கு தெரியும். காளியம்மாளுடைய வெளிநாட்டு பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.